வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் அருகே செல்லாண்டிபாளையத்தில் நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உள்ளிட்ட செல்லாண்டிபாளையத்தில் உள்ள தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாவட்ட தலைவர் செவந்திலிங்கம் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதின் மூலம் 3500க்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள், சாலை ஆய்வாளர்கள் பணியிடம் ஒழிக்கப்படும் அபாயம் ஏற்படும் என்றும், சுங்கச்சாவடி அமைத்து சுங்கவரி தனியார் வசூலிக்க அனுமதிக்காதே என்றும், நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை கைவிடு என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். மேலும் கிராமப்புற இளைஞர்களுக்கு நெடுஞ்சாலை பராமரிப்பு பணிகளில் வேலை வழங்கி வாழ வைக்க வேண்டும் எனவும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கிட வலியுறுத்தியும், நெடுஞ்சாலை ஆணையம் அழிக்கப்படும் பட்சத்தில் சுங்கச்சாவடிகளை தமிழக அரசே ஏற்று நடத்த வேண்டும், சுங்கச்சாவடி கட்டணம் அரசு கஜானாவுக்கு செல்ல வேண்டும் என்பது உள்ளிட்ட சாலை பணியாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
போராடுவோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். ஆணையத்தின் அரசாணையை ரத்து செய், ரத்து செய். நெடுஞ்சாலைத்துறை சுங்கச்சாவடி, நெடுஞ்சாலைத்துறை சுங்கச்சாவடி, மாநில நெடுஞ்சாலைகளில் மாநில ஊழியர்களை, ஊழியர்களை வைத்துட்டு, வைத்துக் கொண்டு, வைத்துக் கொண்டு, வைத்துக் கொண்டு சுங்க வரி நடத்திடும் அரசின் கொள்கை முடிவை.
இந்த நிகழ்ச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணி, மாவட்ட இணை செயலாளர் ராமமூர்த்தி, செல்வராசு, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க தலைவர் அன்பழகன், மாநில துணைத் தலைவர் செல்வராணி உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.